நீங்க பொறுமையாயிருக்க, பொறுமையாயிருக்க. உங்களுக்கு தீமை செய்கிறாங்க, உங்களுக்கு பொல்லாப்பு செய்கிறாங்க, உங்களுக்கு அநீதி விளைக்கப்படுகிறது. நீங்க எதிர்த்து பேசணும், சண்டை போடணும், வழக்காடணும். ஆனா ஆண்டவர் சொன்னார், பொறுமையாயிருங்க, பொறுமையாயிருங்கன்னு சொல்லி கொடுக்கிறார். ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரு தேவனுடைய பிள்ளை பொறுமையாய் இருக்கும் பொழுது நீ தோற்று போகவில்லை அம்மா, நீ தோற்று போகவில்லை. உன் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேற ஆரம்பிக்கும். பல ஆராதனைகளில் நீங்கள் கலந்து கொண்டு நிறைவேறாத சில வாக்குத்தத்தங்கள், பல ஆராதனைகளில் கலந்து கொண்டு நிறைவேறாத சில வாக்குத்தத்தங்கள், நீ நன்மை செய்து பாடனுபவித்து பாடனுபவித்து நீ அந்த தீமையின் நடுவிலும் பொறுமையாயிருக்கும் பொழுது கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் நியாயம் செய்வார், கர்த்தர் நியாயம் செய்வார். வழக்காடுவதற்கு எனக்கு உரிமை இல்லை, என் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார் என்று நீங்கள் பொறுமையாய் இருக்க இருக்க ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அப்பொழுது உன் குடும்பத்திலே உன் தலைமுறைகளின் மேலே வாக்குத்தத்தங்கள் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென். 31ஆம் தேதி ராத்திரி புது வருஷத்துல கிடைக்காத வாக்குத்தத்தம். ஆமா, 1ஆம் தேதி காலையில் 5 மணி ஜெபத்துல கிடைக்காத வாக்குத்தத்தம். அல்லேலூயா. உபவாச ஜெபத்துல நிறைவேறாத வாக்குத்தத்தம். நீ சகிக்கும் பொழுது, நீ சகிக்கும் பொழுது, நீ பொறுமையாயிருக்கும் பொழுது, நீ பாடுகளை சகிக்கும் பொழுது என் ஆண்டவர் சொல்லுவா, இன்னும் பிள்ளைகளின் மேல் வாக்குத்தத்தத்தை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எச்சூழலிலும் பொறுமையாக இருங்கள், உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறும். உடனே வீட்டை விட்டுட்டு ஓடிடணும், இதை விட்டுட்டு ஓடிடணும், சபையை விட்டுட்டு ஓடணும்னா நீ மட்டும்தான் போவே, வாக்குத்தத்தம் பின்னாடி வராது. வீட்டை விட்டுட்டு ஓடிடணும். எப்ப உன்னை தெய்வம் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சது இந்த வீட்டுக்குள்ள இல்லையா? உன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சது அந்த குடும்பத்துக்குள்ள இல்லையா? உன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சது அந்த சபைக்குள்ள இல்லையா? உன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சது அந்த தேசத்துல இல்லையா? நீ எங்க போற? பொறுமையா இரு, பொறுமையா இரு, கர்த்தர் உன்னை நடத்துவா. நீ சகிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் குடும்பத்துல வாக்குத்தத்தம் நிறைவேறும். உன்னை குறித்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டே இருப்பார். இன்னைக்கு ராத்திரி தீர்க்க தரிசனமா ஆண்டவர் சொல்லுகிறார், சில குடும்பத்திலே சகித்து ஜெபித்து சகித்து ஜெபித்து சகித்து ஜெபித்து அமை நிற்கிற பிள்ளைகளே, என் தேவன் அந்த இடத்துல, தேவன் அந்த குடும்பத்திலே, தேவன் அந்த ஊழியத்திலே என் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதி.